ஜெயங்கொண்டத்தில் இருளர் இன மக்களுக்கு வீட்டுமனை பட்டா வழங்க கோரி பழங்குடி மக்கள் சங்கத்தினர் ஆர்ப்பாட்டம் நடத்தினர். மக்களின் கோரிக்கையை நிறைவேற்றாவிட்டால் தமிழக அரசை கண்டித்து போராட்டம் நடத்தப் போவதாக எச்சரிக்கை. அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் அருகே இளையபெருமாநல்லூர் ஊராட்சிக்கு உட்பட்ட பள்ளிவிடை கிராமத்தில் வசித்து வந்த இருளர் இன மக்களின் பூர்வீக வசிப்பிடத்தை சிலர் ஆக்கிரமிப்பு செய்துள்ளதாகவும் அவற்றை மீட்டு உடனடியாக வீட்டுமனை பட்டா வழங்க கோரி ஜெயங்கொண்டம் காந்தி பூங்கா முன்பு தமிழ்நாடு பழங்குடி மக்கள் சங்கம் மற்றும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி ஆகியோர் இணைந்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தினர். அப்போது பழங்குடி மக்களின் நீண்ட நாள் கோரிக்கையை நிறைவேற்றாத தமிழக அரசை கண்டித்து கோஷங்கள் எழுப்பினர். மேலும் கோரிக்கைகளை நிறைவேற்றாவிட்டால் அடுத்த கட்டமாக மக்களை திரட்டி போராட்டம் நடத்தப் போவதாகவும் எச்சரிக்கை செய்தனர்.
போடணுமா? என்னங்கடா சுதந்திரம், என்னங்கடா ச- ஜனநாயகம்? ஓட்டு மட்டும் போடணுமா? குடி இருக்க வீடு இல்ல, குந்தி திங்க வீடு இல்ல, படுத்துறங்க வீடு இல்ல. வருவாய்த்துறை தூங்குது, தமிழ்நாடு அரசு தூங்குது. நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு, தமிழக அரசு நடவடிக்கை எடு, வருவாய்த்துறை நடவடிக்கை எடு. இருளர் குடும்பங்களுக்கு வீட்டு மனை கிடைத்திட நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் ஒன்றியம் இளைய பெருமாள் நல்லூர் ஊராட்சிக்குட்பட்ட பள்ளி விளை பள்ளி விடையில் எண்பதற்கும் மேற்பட்ட இருளர் பழங்குடியின் மக்கள் பண்டால பல்லாண்டு காலமாக அங்கே வாழ்ந்து வந்தார். அங்கே அந்த வாழ்ந்து வந்த மக்களினுடைய அறியாமையை பயன்படுத்தி அங்குள்ள ஆதிக்க சக்திகள் அவர்களெல்லாம் விரட்டி நஞ்சையன் என்ற இருளர் பழங்குடியினரையும் கொன்று அவர்களுக்கு ஒரு அச்சத்தை மூட்டி வெளியேற்றியதன் காரணமாக இன்றைக்கு நிறைவேற்றாமல் காலந்தாமதம் செய்து வருவது சட்டத்திற்கு புறம்பானது என்பதை தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் இன்றைக்கு பழங்குடியினர் நலத்துறையினுடைய பிரச்சனைகளை தீர்ப்பதற்கான சிறப்பு கவனம் எடுத்திருக்கிறோம் என்ற அறிவிப்பை செய்திருக்கிற முதலமைச்சரும் துணை முதலமைச்சராக நியமிக்கப்பட்டிருக்கிற உதயநிதி ஸ்டாலினும் இந்த பிரச்சனையில் கவனம் எடுத்து கோட்டாட்சியருக்கும் வட்டாட்சியருக்கும் சிறப்பான ஆணைகளை வழங்கி இந்த பழங்குடி மக்களுக்கு தாங்கள் பூர்வீகமாக வாழ்ந்த இடங்களுக்கான பட்டாவை வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையைத்தான் இன்றைக்கு இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியும் தமிழ்நாடு பழங்குடி மக்கள் சங்கமும் பழங்குடி இருளர் மக்களுக்கான இந்த போராட்டத்தை முன்னெடுத்திருக்கிறது. இந்த போராட்டத்தின் வாயிலாக தமிழக அரசு இந்த மக்களினுடைய நியாயமான கோரிக்கை நிறைவேற்ற வேண்டும் என்று விரும்புகிறோம், நிறைவேற்றுவார்கள் என்று நம்புகிறோம். அப்படி தவறினால் நாங்கள் மக்களை திரட்டி மகாத்மா காந்தி காட்டிய வழியில் அறவழி போராட்டத்தை ஆட்சியாளர்களையே நிர்பந்திக்கின்ற வகையில் நாங்கள் எங்களுடைய போராட்டத்தை முன்னெடுப்போம் என்பதையும் இந்த நேரத்தில் ஆட்சியாளர்களுக்கு அரசுக்கும் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம்.
தமிழ்நாடு பழங்குடி மக்கள் சங்கம், வி பி குணசேகரன்.
ஜெயங்கொண்டம் மாநகரில் புத்தம் புதிதாய் மிக பிரம்மாண்டமாய் உதயமாகி விற்பனை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது ஸ்ரீ ராம்சந்திரா பழமுதிர்ச்சோலை. ஆம், ஸ்ரீ ராம்சந்திரா பழமுதிர்ச்சோலை, சிதம்பரம் சாலை, நடேசன் பெட்ரோல் பங்க் அருகில், ஜெயங்கொண்டம்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ஜெயம் டிவி. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஜெயம் டிவி கண்டு மகிழுங்கள். ஆம், இது ஒரு ஜெயம் டிவியின் தயாரிப்பு.